கிறிஸ்துவை நாம் மறக்கும் பொழுது, பிதாவை மறக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய செயல்பாடுகளை மறக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய சித்தத்தை விட்டு விலகும் பொழுது, சில நேரம் நாம் எருசலேமுக்கு வெளியிலே இருக்கிறோம். ஆனால் எருசலேமுக்கு வெளியே இருக்கக்கூடாது, எருசலேமுக்கு உள்ளே இருக்க தான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எருசலேம் என்பது பிதாவின் வீட்டை குறிக்கிறது, ராஜாவின் நகரத்தை குறிக்கிறது. எருசலேம் என்பது ஒரு ஆளுகையை குறிக்கிறது, ஒரு அத்தாரிட்டியை குறிக்கிறது. அந்த அத்தாரிட்டி கீழே தான் நான் இருக்கணும். அதான் எருசலேம். நம்ம எருசலேம்னா இஸ்ரேலில் கூடிய எருசலேமை யோசிக்கக்கூடாது. இங்கே எருசலேம் என்பது தேவன் என்னை ஆளுகிறார், அவர் என்னை நடத்துகிறாருங்கிற அந்த உணர்வோடு இருப்பதான் எருசலேம். இப்போ எருசலேம் வாழ்வை எங்கே பார்க்க முடியும் அப்படின்னா எருசலேமுக்குள்ளே இருந்தால் தான் பார்க்க முடியும். இவன் எருசலேமுக்கு வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போய் எருசலேமே எருசலேமுக்குள்ளே இருக்க வரைக்கும், கானானுக்குள்ள இருக்க வரைக்கும் கானானுடைய சிந்தனை இல்லை. இப்போ எருசலேம் வெளியே போய் எருசலேமை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் மறுபடியும் கிறிஸ்துவை சிந்திக்கும் சிந்திக்கும்படி நான் உங்களை அழைக்கிறேன். ஊழியக்காரனாக இருந்து நான் உங்களை அழைக்கிறேன். மறுபடியும் எங்கே வாங்க? எருசலேமுக்குள்ளாக வாங்க. மறுபடியும் ஆவிக்குரிய காரியங்களுக்குள்ள வாங்க. இடைவிடாமல் சபைக்கு போங்க. தொடர்ந்து.